ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச்சில் என்ன மாதிரியான விதைகள் வந்து நம்ம வந்து போடலாம், என்ன காய்கறிகள் வச்சா வளரும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா கிழங்கு வகைகள் எல்லாமே நம்ம வந்து இந்த டைமில் வைக்கலாம். ஸோ கிழங்கு அப்படி நம்ம பார்த்துட்டோம்னா மஞ்சள், இஞ்சி, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வெத்தலைவள்ளி, வெத்தலைவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கொடி கிழங்கு வகைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்ம வந்து இப்போ வைக்கலாங்க. ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து போன தை இந்த தைப்பட்டத்தில் அறுவடை பண்ணி இந்த கிழங்குகள் எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். கருமஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த shampoo ginger, pale yellow turmeric அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு வெரைட்டிஸ் வந்து நான் ரீல்ஸாக கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அது வந்துட்டு பதியம் போடுறதுக்காக வச்சுருந்தேன். ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம வந்து கொக்கோ பீட்டில், அதாவது ஈரம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இதை வந்து நம்ம நிழல்ல வைக்கணும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்து நிழல்ல வைக்காமல் கொஞ்சம் வெயில் நல்லாவே படுற மாதிரி வச்சனால ஸ்ப்ரவுட் ஆகிருக்கு. ஆனால் இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்டான ஸ்ப்ரவுட்டிங் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இது வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இதோட ப்ராசஸ் அப்படியே வந்து ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. நார்மலாகவே இதை வந்து கொஞ்சம் நம்ம நிழல் பகுதியில் வச்சிட்டோம் அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரவுட் ஆகும். இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி கொக்கோ பீட்டில் போட்டு நீங்கள் வந்து முளை விடுறதுக்காக வைக்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நிழல் பகுதியில் வந்து வைங்க. இல்லை உங்களுக்கு வந்து தனியாக வந்துட்டு அதை கொக்கோ பீட்டில் வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றி என்னால் பண்ண முடியல அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ளேயே நல்லா காத்தோட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு இடம், அதாவது ஜன்னல் பக்கத்துலேயோ அந்த மாதிரி நல்லாவே காத்தோட்டம் இருக்கிற மாதிரியான இடத்துல ஓப்பனாகவே வச்சுட்டிங்க அப்படின்னாலே காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எடுத்துட்டு இது வந்து சீக்கிரமாகவே முளைச்சி வந்துடுங்க. ஸோ முளைச்சி வந்ததுக்கப்புறமா இந்த மார்ச் இல்லைன்னா ஏப்ரல் இந்த டைம்லேயே வந்துட்டு இந்த கொடி உருளையெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாமே வந்துட்டு இப்போது நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆடிப்பட்டத்தில் நல்லா வளர்ந்து காய் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து கொஞ்சம் வெயில் இருக்கிறனால கொஞ்சம் ஸ்லோவாக கூட நம்ம பண்ணிக்கலாம். வெயில் கம்மியாக இருக்கும்போது வேணால் நம்ம சீக்கிரம் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு மார்ச்லேயே சரியான வெயிலாக இருக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாகவே இருக்கட்டும். நம்ம இப்போது இல்லைன்னா கூட ஒரு ஏப்ரல் ஃபிஃப்டீன்த்துக்கு அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து பதியம் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அது பொறுமையாக வளர்ந்து நமக்கு வந்து ஜூன் ஜூலை அந்த டைம்லலாம் வந்து ஈல்டு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ நீங்கள் இனிமேல் வந்து கிழங்கு வகைகளை வந்து வாங்கி முளைக்க போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நிழல் பகுதியில் வைங்க.
புதுசு புதுசாக விதைகள் வந்துட்டு முளைக்க போடணும் அப்படின்னாலுமே இந்த டைமில் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விதைகள் நீங்கள் இதுக்கு மேலே ஜெர்மினேஷனுக்கு வந்து ட்ரை பண்ணாலுமே எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, பண்ண வேண்டாம். ஏன்னா ரொம்ப வெயில் இருக்கிறனால ரொம்பவே பார்த்து பார்த்து நம்ம வந்து வளர்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக ஹோல்ட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து மே கடைசியில் என்ன ஜூன் அந்த டைமில் வந்து நம்ம வந்து விதைகள் போட்டுக்கலாம். ஏன் இந்த டைமில் போட வேண்டாம் அப்படின்னா, ஸோ ஒரு சில விதைகள் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கான குறிப்பிட்ட கிளைமேட்டில் மட்டும்தான் வளரும். ஸோ நம்ம வந்துட்டு இந்த இது சீசன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டோம் போட்டோம்னாலுமே இன்கேஸ் நம்மளோட ஏரியாவில் ஹீட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த விதைகள் வந்துட்டு முளைச்சி வரல அப்படிங்கும்போது நம்ம வந்து விதைகளை மட்டும்தான் குறை சொல்லுவோமே தவிர நம்ம ஏரியாவில் கிளைமேட்டில் என்ன பிரச்சனை, நம்ம என்ன நம்ம சைடில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஸோ இன்கே இப்போது எந்த பூச்செடிகள் விதைகள் நீங்கள் வந்து பூச்செடிகளாக இருக்கட்டும் காய்கறி விதைகளாக இருக்கட்டும் பதியம் போடுறீங்க அப்படின்னா இப்போ வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த ஒரு ஒன்றரை மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா இன்கேஸ் அந்த மே கடைசியில் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா நெக்ஸ்ட்டு சீசனுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இருக்கிற செடிகளை ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோம் பண்ணுறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதை மட்டுமே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஷேட் நெட்லாம் எடுத்து வச்சு நிழல் கீழே வச்சுட்டு ரொம்ப வெயில் படாத மாதிரியான இடங்கள்ல வச்சு நம்ம வளர்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.